அதுதான். ஆனால் ஒருவேளை கிட்னி திருடுறவங்களும் சரி, அல்லது அந்த கிட்னி திருடுறதுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சருடைய மருத்துவமனைகள், எம்எல்ஏக்கள், எம்எல்ஏக்களுடைய மருத்துவமனைகள் எல்லாரும் நீங்க கிட்னி திருடுங்க, நாங்க சொல்றனால திருட போறீங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம். இது கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, திருட்டு வியாபாரம்னு சொல்லணும். வியாபாரம்.
அதான் திருடுறேன்னு சொல்லணும், இது உண்மையிலே திருட்டு தான். அப்ப நான் என்ன சொல்றேன், கிட்னியை திருடுங்க, ஆனால் வெகுஜன மக்கள்கிட்டயோ பொதுமக்கள்கிட்டயோ நீங்க திருடாதீங்க. மாறாக உங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போட்டான் பாத்தீங்களா, அவன்கிட்ட மட்டும் திருடுங்க. உங்கள்ட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டான் பாத்தீங்களா, அவனை தேடி யாருன்னு பார்த்தா அவனை திருடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க கட்சிக்கார
அவர்கள் தான் முதல் குற்றவாளி. இந்த கேஸோட A1 accused அவர்கள் தான்.
நான் என்ன சொல்ல வர்றேன், உங்கள்கிட்ட ஒரே நாள்ல ஒரே வாரத்துல 70 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு வந்தீங்கல்ல, உங்களுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க, 2 கோடி தொண்டர்கள் இருந்தாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், திமுக உறுப்பினர்கிட்ட வைத்திருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நீங்க கிட்னியை திருடுங்க, நாங்க ஏன்னு கேட்டா கேளுங்க.
ம். ம்.
திமுக உறுப்பினர்கிட்ட வச்சிருக்க நபரை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வச்சு அடிச்சு கொள்ளுங்க, ஏன்னு கேள்வி கேட்டா கேளுங்க.
ம்.
திமுக உறுப்பினர்கிட்ட வச்சிருக்க நபரை மட்டும் நீங்க சாராயத்தை கொடுத்து கொள்ளுங்க, ஏன்னு கேட்டா கேளுங்க.
ம்.
உங்களுக்கு வாக்கு செலுத்தியவர்கள், காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்தியவர்களுக்கு நீங்க என்ன வேணாலும் கொடுமையான ஆட்சியை கொடுக்கலாம்.
ம்.
ஆனா உங்களை வேணான்னு நினைச்சு உங்களை வாக்கு செலுத்துறாங்களா, அந்த மக்களுக்கு ஏன் கொடுமையை கொடுக்குறீங்க, ஏன் கஷ்டத்தை கொடுக்குறீங்க, ஏன் துன்பத்தை கொடுக்குறீங்க, துயரத்தை கொடுக்குறீங்க?
கண்டிப்பா.
இதுதான் எங்களுடைய